ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ, சரியான வீடியோ. இன்ட்ரோ நான் வந்து வீடியோ பண்ண முடிச்சதுக்கு அப்புறம் தான் எடுத்திருக்கேன். சரியான சர்ப்ரைஸ் வீடியோ. என்ன ராமா, எல்லாருமே சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க, எல்லாருமே அழுக, எல்லாருமே கண் கலங்கி. இந்த வீடியோ நான் இப்படி போகும்னு நான் நினச்சிக்கல. ராமனுக்கு மட்டும் நான் ஃபஸ்ட்டு ரெண்டு பேர்த்தையும் வச்சு லைக் Ram laksh surprise கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் வந்து வீடியோ லேட்டாக தான் வந்தனால இப்போ உங்களுக்கு அது வருது இந்த வீடியோ. எல்லாருமே சரியான எமோஷ்னல் ஆகிட்டோம். நீங்கள் வீடியோ பாருங்கள், என்ன சர்ப்ரைஸ்னு யோசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ். இது யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. இவர் கூட எதிர்பார்க்கல. இப்போ தான் வீடியோவே வந்துச்சு. இவ கடைக்கு போயிட்டு வந்தோன்னே உட்கார வச்சு, இந்த இரு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி, என்ன பொருள்லாம் நினச்சிட்டு ஏதாவது பொருள் கொடுக்க போறியா, எதுவுமே வாங்கலை, பொருளாம். இது வந்து ஹார்ட் டச்சிங் மாதிரி, அந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் தான். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக அடிச்சு பார்க்குறீங்கன்னா அப்படி வெள்ளைக்கான எனக்கு இந்த மாதிரி ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க.
அவனை எப்படி சர்ப்ரைஸ், உன் ஹார்ட் டச் பண்ணுற மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணுறேன்ல.
ஓகே, நான் பண்ணுறேன் பாரு.
சரி, ஓகே. நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள
போகலாம்.
போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாமா ராமா? சர்ப்ரைஸ் பண்ணலாமாடா?
எந்த வீடியோ நீ?
சொல்லவா என்ன
என்னடா டிவிலாம் கனெக்ட் பண்ணியிருக்கீங்க?
சர்ப்ரைஸ் பண்ணலாமா ராமா? எந்திரிச்சு உட்காரு.
என்ன சர்ப்ரைஸு?
இது வந்து உனக்கு நீ பிறந்த நாளுக்கு வந்து என்னோட குட்டி சர்ப்ரைஸ்.
பிறந்த நாளுக்கா?
எந்த பொருளும் வாங்கி தர முடியாது, இருந்தாலும் நான் சர்ப்ரைஸ் பண்ணுறேன். இங்கே கொண்டாடா, கீழே வா, கீழே வா, கீழே வா. இன்னும் இது கிணறு இருக்க போட்டோ மட்டும் தான் இருக்குமா?
இரு இரு பார்ப்போம். என்ன வைக்கிறீங்க அப்படி என்ன பண்றீங்க?
இப்போ ராமனுக்கு வந்து ஒரு சரியான சர்ப்ரைஸாக இருக்கும்.
என்னடா உனக்கா தெரியுமாடா?
ஏ இவனு பார்க்கலாடா.
ஏன் அப்புறம் டிவில எல்லாம் கனெக்ட் பண்றீங்க என்னன்னு சொல்லு.
நான் இப்பதான் டிவில எல்லாம் கனெக்ட் பண்ணேன்.
டிவியில் வந்து அந்த வீடியோ இருக்கு.
ஏய்,
அது என்ன அப்படின்றத வந்து
எனக்கு ஒன்றும் புரியலை, என்னது அது?
சொல்கிறேன். அது ஓகே. என்ன என்ன சர்ப்ரைஸாக இருக்கு கெஸ் பண்ணுறாமா?
ஏதாவது பாட்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருப்பீங்க.
சரி, ஸ்டார்ட். 1 2 3.
டேய் தம்பிங்களா, ராமா லட்சுமணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை விட்டுட்டே போயிட்டேன்னு கவலைப்படுறீங்களாடா? கவலைப்படாதீங்க தம்பிங்களா, நான் எப்பவுமே உங்க கூட தான் இருப்பேன். இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள், நான் உங்களோட இல்லை, இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் பல்லாண்டு வாழணும்டா. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பிங்களா. உங்க அப்பாவை பத்திரமா பாத்துக்கோங்க. உங்க பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமா இருங்க. அதான் என்னோட ஆசை. ராமா, நீயும் உங்க அப்பனும் என்னை வந்து பாப்பீங்கன்னு கடைசி வரைக்கும் காத்திருந்தேன்டா. ஆனா உங்க அப்பனும் வரல, நீயும் வரல. பரவாயில்ல தம்பி, எப்பவும் என் மனசுல நீங்க எல்லாரும் இருக்கீங்கடா. உங்க எல்லாருக்கும் நான் சாமியா இருந்து கடைசி வரைக்கும் உங்க கூடவே நல்வழி நடத்துவேன் தம்பிங்களா. கவலைப்படாம முன்னேறி போயிட்டே இருங்க. நீ வீடு கட்டி பால் காய்ச்சிட்ட, நான் அதை பார்த்துட்டேன். ஆனா உன் தம்பி வீடு கட்டுறதை என்னால பார்க்க முடியல. இருந்தாலும் நான் உங்க கூடவே தான் இருப்பேன், எல்லாத்தையும் பார்ப்பேன். பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கோங்கடா. நான் போயிட்டு வரேன்.
ராமா, எப்படி சர்ப்ரைஸ்?
நல்லா இருக்கு. ஆனால் ஒவ்வொரு இடத்துல வந்து ஆட்சி குரல் வரல.
எல்லாம் வந்து வயசு அவங்க குரலை எடுக்க முடியாதுல்ல. எப்படி இருந்துச்சு?
ஆனால் வந்து என்னை ராமான்னு கூப்பிட்றது பரவாயில்ல.
அப்புறம் கடைசியில் பால் காய்ச்சியே பார்த்துட்டேன், தம்பி பால் காய்ச்சியை பார்க்க முடியலடா அப்படின்னு. அது ரொம்ப ஃபீல். ஐயோ. அப்புறம் என்னடா சொன்னிச்சு முக்கியமான பாயிண்ட்டு, நீனும் கொப்பனும் அப்படியே எங்கள் ஆச்சி அப்படி தான் பேசுவோம். நீனும் கொப்பனும் வந்தாண்டா கடைசியில் பார்க்கலாம். அது ஐயோ அம்மாடி. நான் உண்மையிலேயே இப்போ நானும் எங்கள் அப்பாவும் பார்க்கவே இல்லை. என் தம்பி கூட அடிக்கடி போய் அங்கிட்டு வரும்போது பார்த்துட்டு வந்துடுவோம். கடைசி ஒரு 2 மாதம் 3 மாதம் இருக்குமா?
இருக்கும். சரி விடு, ஃபீல் பண்ணாத.
3 மாதம் இருக்கும் பார்க்கவே இல்லை.
எப்படி இருந்துச்சு என்னோட சர்ப்ரைஸ் தான். நான் பக்கத்தில் உட்காந்துக்கிறேன். எப்படிங்க வீடியோ எடுங்க. எப்படி இருந்துச்சு சர்ப்ரைஸ்?
நல்லா இருந்துச்சு,
இந்த கிஃப்ட்டை எதிர்பார்த்துருக்க மாட்டியே நீனு. அவங்க பேசு எனக்கு அந்த அவங்களோட வாய்ஸே அப்படியே எடுக்க முடியாது. இருந்தாலும் வந்து வயசானவங்க வந்து எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி வந்து போடுங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன்.
சூப்பராக இருந்துச்சு. பட் நல்லா இருக்கு. ஆமாம்,
ராமா நீயும் உங்க அப்பா இருந்தாலும் என்னை பார்க்க வரல அப்படின்ற மாதிரி அந்த லைன்லாம் நல்லா இருந்துச்சுல சிண்டு.
ஆமா, உங்க அப்பா
அதான்
ஓகே, நல்லா இருந்துச்சு.
கரெக்டா அவங்க ஆச்சி சொல்ற மட்டும்
நல்லா ஆச்சி சொன்ன மாதிரியே
அதான்
சொன்னாரே.
இருந்துச்சு.
அந்த வார்த்தை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உன் பால் காய்ச்ச நான் பார்த்துட்டேன், தம்பி பால் காய்ச்ச என்னால் பார்க்க முடியலடா அப்படின்னு சொன்ன வார்த்தை.
தம்பி பால் காசு பார்க்க முடியல.
இதெல்லாம் வந்து ஒரு மாதிரியா எனக்கு நான் என்கிட்ட கேட்டாங்க இந்த மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அவங்க யார் பண்ணி கொடுத்ததுன்னு நான் இன்ஸ்டாகிராமில் போடுறேன்.
எல்லாம் இன்ஸ்டாகிராம் தான் இப்போ.
இருந்தாலும் வந்து உனக்கு ஒரு மெமரி. என்ன எந்த கிஃப்ட்டுமே கொடுக்கல, லட்சுமண்ட்டே இதை காமிக்கணும், உட்கார வச்சு வீடியோ போடணும்னு நினச்சேன். இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு தெரில. இப்போ சிண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோவே எடுக்கிறோம் நாங்கள்.
அவரே யூடியூப்ல பார்த்தா போட்டிருக்காரு.
யூடியூப்ல இல்ல, சாம்சங்.
நான் என்னடா யூடியூப் எதையோ
நீங்க
ஏன்னா ஃபோனில் காமிச்சு போட்டோம்னா அது வந்து அவங்களுக்கு வந்து நல்லா இருக்காது, நான் ஒரு இதை அப்படியே அது வந்து இதாக இருக்காது.
பார்த்து நோன்றான்னு.
அதனால தான் நாங்கள் வந்து இதை காமிச்சு அப்படியே போடலாம்னு நினச்சி சிண்டு வர மறந்துடுவேன். ஆக்சுவலி நேற்று நாங்கள் எதுவுமே கொடுக்கல, கிஃப்ட் கொடுக்கல பிறந்த நாளுக்கு. நிறைய பேர் கிஃப்ட் எதுவும் கொடுக்கலையாக்கான்னா கேட்டீங்க. எதுவுமே கொடுக்கல, எதுவுமே நாங்கள் அரேஞ்சும் பண்ணல. திடீர்னு முடிவெடுத்து தான் இந்த பிறந்தநாள் வந்து செலிப்ரேட் பண்ணோம். அதுக்காக நான் கொடுக்குற சின்ன கிஃப்ட் ரெண்டு பேத்துக்குமே. இந்த வீடியோ வந்து லட்சுமணனே அனுப்பி.
இந்த பிறநாளுக்கு கிஃப்ட் கொடுத்த ஒரே ஆள் பார்த்தோன்னா வந்து சிஸ்டர் தான் பேட் வாங்கி கொடுத்துச்சு.
ஆமாம், அந்த சிஸ்டர் மட்டும் தான் பர்த்டேக்கு வந்து கிஃப்ட்.
ஆமாம், அந்த எனக்கு வந்தது. ஏன்னா இந்த அது வாங்கி கொடுக்கும்போது ஆமாம் அக்கா வாங்கி கொடுத்துருக்கு.
அக்கா கிஃப்ட் கொடுத்துருக்குல்ல, சுபா அக்கா கிஃப்ட் கொடுத்துருக்காங்க.
நேரில் நிறையா வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கு.
ஆமாம், நிறைய கேட்டுருவோம் போனோன்னு. அது மாதிரி நிறைய எங்களால் எதுவுமே பண்ண முடியல. எனக்கு ஒரு மாதிரியாவே இருந்துச்சு. இது வந்து ஒரு பெரிய கிஃப்டாகவே ரெண்டு பேத்துக்கும் இருக்கும். இந்த வீடியோ லட்சுமணனை எடுக்க சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நீ அருள்கிட்ட காமிச்சு எடுன்னு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ நாளைக்கே உங்களுக்கு மேபி வந்தாலும் வரும். அருள் போட்டாலும் போடுவா.
அருள்கிட்ட காமிச்சு இல்லை மாற்றி சொல்கிறேன்னு நினைக்கிறேன்.
அருள்கிட்ட கொடுத்து காமிக்க சொல்லியிருக்கேன்னு சொன்னேன்.
ஆ,
அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு மேபி
என் தம்பியெல்லாம் கண்ணு ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிரும்.
அவனுக்கு எமோஷ்னல் கொஞ்சம் அதிகமாகலாம்.
ஏன்னா அவன் வந்து நிறைய டைம் ஆச்சி முடியாமல் நேரம் அவன் தான் கூட்டிகிட்டு போனான்.
அவன் கொஞ்சம் எமோஷ்னல் பார்ட்டி தான், கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிற கேரக்டர். அதனால
எனக்கெல்லாம் அழுகவே வராது. பட் இருந்தாலும் ஆச்சி சொன்னது வந்து 4-5 விஷயம் வந்து என்னை கூப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. கூப்பிட்ட மாதிரிச்சுன்னா ராமா அந்த ஒன்ஸ் மோர்லாம் வேணாம், நான் தான் ரொம்ப அழுவேன்.
ஒன்ஸ் மோர் போடுவோம்டா.
ஏய் இது போடுவோம், ஏய் போடுவோம், நல்லா இருக்கும்.
ஒன்ஸ் மோர்லாம் வேணாம், இது சும்மா இரு. ஒன்ஸ் மோர்லாம் வேணாம், சும்மா இரு.
அழுகு வந்துருவா.
ஒன்ஸ் மோர்லாம் வேணாம். நான் அப்போ செல்லில் பார்த்துக்கிறேன் நைட் நேரம்.
நைட்டு.
எப்படி இருந்துச்சு? உங்க அப்பா கணிப்பிடணுமா? அவர் அழுது தளம்பிடுவாரு.
அதை அனுப்பி எங்கள் அப்பாவுக்கு அனுப்ப வேணாம், எங்கள் அம்மாவுக்கு அனுப்பு. எங்கள் அப்பா எங்கள் ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் அழுக ஆரம்பிச்சு.
இல்லை இல்லை, நாளைக்கு வீடியோ போட்டாக்குள்ள உங்கள் அம்மாவும் பார்க்கட்டும் சர்ப்ரைஸா.
அதான் எப்படி சர்ப்ரைஸாக பார்க்கக்கூடாது. அதுக்கு அடுத்து அவங்க வீடியோ அனுப்புவோம் எப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது யார் எங்களுக்கு பண்ணி கொடுத்தா, இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் நான் வந்து இன்ஸ்டாகிராம்லேயே போடுவேன், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எனக்கே ஃபஸ்ட்டு பார்த்து நேற்று எங்கள் அம்மாவே பார்க்கும்போதே அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக ஃபீல் ஆயிடுச்சு.
நான் தான் லாஸ்ட்டாக. நீ பார்த்துட்டியா? நீ நம்ம ரெண்டு பேரும்
நானும் இப்போ தான் பார்க்குறேன்.
பார்த்து இல்லை, வீடியோ பார்த்த உடனே எங்கள் அம்மா அவங்க அப்பாவுக்கு அனுப்பு அப்படின்னு தான் சொன்னாங்க, அண்ணனுக்கு அனுப்பு அப்படின்னு சொன்னாங்க.
ஃபஸ்ட்டு.
அந்த மாதிரி ஒரு மெமரபுளானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தவங்க நம்ம வீட்டில் இல்லாத போது அவங்க பேசுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும், அது வந்து நான் வந்து நேற்று ஃபீல் பண்ணேன்.
நல்லா தான் இருக்கு.
அதனால இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணது வேறு விஷயம். ஆனால் அது இப்படி இந்த இதில் போய் இப்படி வந்துச்சு. நான் ரெண்டு பேர்த்தையும் உட்கார்ந்த மாதிரி வச்சு இந்த சோஃபாவில் உட்கார வச்சு வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சேன். சிண்டு காலேஜ் போயிட்டான். அண்ட் then நானும் மறந்துட்டு சுத்தமாக ஞாபகமே இல்லை. வீடியோவுமே லேட்டாக தான் எனக்கு வந்துச்சு, இன்னைக்கு தான் வந்துச்சு வீடியோவே. நான் இவங்க சாயந்தரம் வரையும் லெக்சர் இருப்பாங்கன்னு நினச்சேன் சாயந்தரம் வரைய. ஆனால் அவங்க கொஞ்சம் செவ்வாய்க்கிழமைன்றதால வேகமாக போயிட்டாங்க.
கொஞ்சம் வேலை
இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு பேர்த்தையுமே வச்சு இந்த சர்ப்ரைஸ் எடுத்துக்கலாம். நல்லா சிண்டு அவங்க இருப்பாங்கன்னு நான் நினச்சேன்.
ஆமாம்,
ஆனால் வீடியோ வந்து மதியம் மேலே தான் வந்துச்சு. ஒரு 12 மணி 1 மணி போல தான் இந்த வீடியோ எனக்கே வந்துச்சு. அதனால தான் வந்து லெக்சர்கிட்ட காமிக்கவும் முடியல, போடவும் முடியல. ரெண்டு பேர்த்த வச்சு தான் நல்லா இருந்திருக்கும்னு நினச்சேன். சரி ஓகே பரவாயில்ல, இருந்தாலும் அவன் தனியாக அங்கே எடுக்கட்டும், நம்ம இங்கே தனியாக எடுத்து போடலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு எப்படி எமோஷ்னல் ஆனாங்க அப்படின்றத கண்டிப்பாக சொல்லுங்கள்.
நல்லா இருந்துச்சு.
அதான் ரொம்ப எமோஷ்னல். எனக்கே ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, எப்படி ஐயோ அப்படின்ற மாதிரி.
இதை வந்து எங்கள் வீட்டில் வச்சு போட்டிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
எல்லாருமே அழுதுருப்பாங்கல்ல.
எங்கள் அப்பாலாம் பார்த்துட்டு கண் கலங்கிருப்பாங்க. அந்த வார்த்தை தான் நல்லா இருந்துச்சு. எப்படின்னா நீனும் உங்கள் அப்பனும் வீடியோ கால்லாம் பண்ண வேணாம்.
இப்போ என்ன வீடியோ கால் பண்ணிடுவோமா? வீடியோ கால் பண்ணி காமிப்போமாடா சிண்டு?
நான் ரெடி தான்.
அதெல்லாம் வேணாம். அவங்கெல்லாம் காரில் வந்து இருப்பான்னு நினைக்கிறேன்.
வீட்டுக்கு போயிட்டாங்க எல்லாருமே, எல்லாருமே போயிட்டாங்க.
இது எப்போ
லெக்சரில் கிளம்பும் போதே கிளம்பிட்டாங்களா. வீடியோ கால் பண்ணி காமிப்போமா? எல்லாரும் பார்ப்பாங்கல்ல, வீடியோ எப்படி பேசுகிற மாதிரி காமிப்போம்.
வேணாம், நம்ம அங்கே போய் காட்டுவோம்டா.
சரி, உன் ஃபோனில் வீடியோ கால் பண்ணு.
இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் காமிப்போம், நல்லாவே இருக்காது.
எங்கே?
இப்போயே காமிச்சு வீடியோ எடுத்துப்போம்.
ஏய், அதோட டிவியில் போட முடியாது அங்கே. இது ஃபோனும் சாம்சங்கு, டிவியும் சாம்சங், அதனால் போட்டோம்.
ஆ சரி வாங்க வாங்க, சர்ப்ரைஸ்டா.
ஏய் ஏய் ஒரு வீடியோ பாடுறா. டேய் இந்தடா, இதை பாடுறா.
டேய் தம்பிங்களா, ராமா லட்சுமணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை விட்டுட்டு போயிட்டேன்னு கவலைப்படுறீங்களாடா? கவலைப்படாதீங்க தம்பிங்களா, நான் எப்பவுமே உங்க கூட தான் இருப்பேன். இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள், நான் உங்களோட இல்லை, இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் பல்லாண்டு வாழணும்டா. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பிங்களா. உங்க அப்பாவை பத்திரமா பாத்துக்கோங்க. உங்க பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமா இருங்க.
அதான் என்னோட ஆசை. ராமா, நீயும் உங்க அப்பனும் என்னை வந்து பாப்பீங்கன்னு கடைசி வரைக்கும் காத்திருந்தேன்டா. ஆனா உங்க அப்பனும் வரல, நீயும் வரல. பரவாயில்ல தம்பி, எப்பவும் என் மனசுல நீங்க எல்லாரும் இருக்கீங்கடா.
சரி, அழுகுற.
உங்க எல்லாருக்கும் நான் சாமியா இருந்து கடைசி வரைக்கும் உங்க கூடவே நல்வழி நடத்துவேன் தம்பிங்களா. கவலைப்படாம முன்னேறி போயிட்டே இருங்க. நீ வீடு கட்டி பால் காய்ச்சிட்ட, நான் அதை பார்த்துட்டேன். ஆனா உன் தம்பி வீடு கட்டுறதை என்னால பார்க்க முடியல. இருந்தாலும் நான் உங்க கூடவே தான் இருப்பேன், எல்லாத்தையும் பார்ப்பேன். பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கோங்கடா. நான் போயிட்டு வரேன்.
பண்ணுங்க.
டேய் தம்பிங்களா, ராமா லட்சுமணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சொல்லுவாங்க.
உங்களை விட்டுட்டு போயிட்டேன்னு கவலைப்படுறீங்களாடா?
அங்கே பாரு.
கவலைப்படாதீங்க தம்பிங்களா, நான் எப்பவுமே உங்க கூட தான் இருப்பேன்.
சரி, ஆ சரி.
இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள், நான் உங்களோட இல்லை.
எங்க அம்மா அழுகுது பாரு.
இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் பல்லாண்டு வாழணும்டா. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பிங்களா. உங்க அப்பாவை பத்திரமா பார்த்துக்கோங்க. உங்க பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமா இருங்க. அதான் என்னோட ஆசை. ராமா, நீயும் உங்க அப்பனும் என்னை வந்து பாப்பீங்கன்னு கடைசி வரைக்கும் காத்திருந்தேன்டா. ஆனா உங்க அப்பனும் வரல, நீயும் வரல. பரவாயில்ல தம்பி, எப்பவும் என் மனசுல நீங்க எல்லாரும் இருக்கீங்கடா. உங்க எல்லாருக்கும் நான் சாமியா இருந்து கடைசி வரைக்கும் உங்க கூடவே நல்வழி நடத்துவேன் தம்பிங்களா.
மா.
கவலைப்படாம முன்னேறி போயிட்டே இருங்க. நீ வீடு கட்டி பால் காய்ச்சிட்ட, நான் அதை பார்த்துட்டேன். ஆனா உன் தம்பி வீடு கட்டுறதை என்னால பார்க்க முடியல. இருந்தாலும் நான் உங்க கூடவே தான் இருப்பேன், எல்லாத்தையும் பார்ப்பேன். பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கோங்கடா. நான் போயிட்டு வரேன்.
அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மாமா பார்க்க போகிறார் வீடியோவை.
ப்ளே பண்ணி பாரு.
டேய் தம்பிங்களா, ராமா லட்சுமணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை விட்டுட்டே போயிட்டேன்னு கவலைப்படுறீங்களாடா? கவலைப்படாதீங்க தம்பிங்களா, நான் எப்பவுமே உங்க கூட தான் இருப்பேன். இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள், நான் உங்களோட இல்ல, இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் பல்லாண்டு வாழணும்டா. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பிங்களா. உங்க அப்பாவை பத்திரமா பாத்துக்கோங்க. உங்க பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமா இருங்க. அதான் என்னோட ஆசை. ராமா, நீயும் உங்க அப்பனும் என்னை வந்து பாப்பீங்கன்னு கடைசி வரைக்கும் காத்திருந்தேன்டா. ஆனா உங்க அப்பனும் வரல, நீயும் வரல. பரவாயில்ல தம்பி, எப்பவும் என் மனசுல நீங்க எல்லாரும் இருக்கீங்கடா. உங்க எல்லாருக்கும் முன்னேறி போயிட்டே இருங்க.
டவர் கிடைக்கல மஞ்சள்.
நீ வீடு கட்டி பால் காய்ச்சிட்ட, நான் அதை பார்த்துட்டேன். ஆனா உன் தம்பி வீடு கட்டுறதை என்னால பார்க்க முடியல. இருந்தாலும் நான் உங்க கூடவே தான் இருப்பேன், எல்லாத்தையும் பார்ப்பேன். பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கோங்கடா. நான் போயிட்டு வரேன்.
போடுறா சிண்டு.
டேய் தம்பிங்களா, ராமா லட்சுமணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை விட்டுட்டே போயிட்டேன்னு கவலைப்படுறீங்களாடா?
கவலைப்படாதீங்க தம்பிங்களா, நான் எப்பவுமே உங்க கூட தான் இருப்பேன். இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள், நான் உங்களோட இல்ல, இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் பல்லாண்டு வாழணும்டா.
சரி, தள்ளிக்க தள்ளிக்க தள்ளுமா.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பிங்களா. உங்க அப்பாவை பத்திரமா பாத்துக்கோங்க. உங்க பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமா இருங்க. அதான் என்னோட ஆசை. ராமா, நீயும் உங்க அப்பனும் என்னை வந்து பாப்பீங்கன்னு கடைசி வரைக்கும் காத்திருந்தேன்டா. ஆனா உங்க அப்பனும் வரல, நீயும் வரல. பரவாயில்ல தம்பி, எப்பவும் என் மனசுல நீங்க எல்லாரும் இருக்கீங்கடா. உங்க எல்லாருக்கும் நான் சாமியா இருந்து கடைசி வரைக்கும் உங்க கூடவே நல்வழி நடத்துவேன் தம்பிங்களா. கவலைப்படாம முன்னேறி போயிட்டே இருங்க. நீ வீடு கட்டி பால் காய்ச்சிட்ட, நான் அதை பார்த்துட்டேன். ஆனா உன் தம்பி வீடு கட்டுறதை என்னால பார்க்க முடியல. இருந்தாலும் நான் உங்க கூடவே தான் இருப்பேன், எல்லாத்தையும் பார்ப்பேன். பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கோங்கடா. நான் போயிட்டு வரேன்.
அம்முகுடிஸ், இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாருமே எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸ் தான். யாருமே எதிர்பார்க்கல. எனக்கு மட்டும்தான் இந்த வீடியோ தெரியும். மித்த யாருக்குமே ஒரு க்ளூ கூட கொடுக்கல. நான் இந்த மாதிரி ஒரு இது இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு க்ளூ கூட கொடுக்கல. எல்லாருமே செம்ம சர்ப்ரைஸ் ஆகியிருப்பாங்க. லெக்சரலும் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுவாங்க. அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னு தெளிவாக அவங்களோட வீடியோவில் நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக ரெண்டு வீடியோவுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோவில் நான் அவ்வளோவா அவரோட ரியாக்ஷன் கேப்சர் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா வீடியோ கால்ன்றம்போது லைக் அருள் கேப்சர் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். அவளோட வீடியோஸ் கண்டிப்பாக பாருங்கள். எப்படி அவள் ரியாக்ட் பண்ணா. அவள் ரொம்ப எமோஷ்னல் ஆகிற கேரக்டரு. ராமனை விட ரொம்ப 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 ராமன் வந்து வெளியே காமிச்சிக்கவே மாட்டான். அவனோட எமோஷ்னலை வெளியே காமிக்கவே மாட்டான். மனசுக்குள்ளேயே வச்சு பூட்டி புதைச்சிருவான். சில சில நேரத்தில் அவனை மீறி அவனோட எமோஷ்னல் வரும். நான் லட்சுமி அப்படி கிடையாது. சின்ன சின்ன விஷயத்துக்குமே கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிற கேரக்டரு, ரொம்பவே எமோஷ்னல் ஆகிற கேரக்டர். அதனால் அவனோட எமோஷ்னல் வீடியோ வந்து அவனோட வீடியோவில் வரும். நீங்கள் அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நானும் இந்த வீடியோ போகிறேன். இந்த வீடியோ யார் பண்ணான்னு கண்டிப்பாக எல்லாருமே கேட்பீங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நான் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். யூடியூப்பில் என்னால் போட முடியுமான்னு தெரியல, இருந்தாலும் நான் இன்ஸ்டாகிராமில் போடுறேன். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் இந்த மாதிரி மெமரிஸ் ஏதாச்சும் வேணும், உங்கள் கூட இல்லாதவங்கள இந்த மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணி போடணும், உங்கள் வீட்டில் ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு எல்லா கிஃப்ட்டையும் விட இந்த கிஃப்ட் ரொம்ப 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 பெருசாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களோட மெமரிஸ்க்காக சொல்கிறேன். வேறு எந்த கிஃப்ட் கொடுத்தாலும்
இந்த இதை நீங்கள் வந்து இது பண்ண முடியாது. அதனால இந்த பெஸ்ட்டு கிஃப்டாக உங்களுக்கு அமையும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அம்முக்குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வட்டம் பர்த்டே சர்ப்ரைஸ் எங்களால் பொருள் வாங்கி கொடுக்கலனாலும் அவங்க ஹார்ட்டில் அடிக்கிற மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப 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 சந்தோஷம். ஓகே அம்முக்குட்டீஸ், நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். பாய்.